ஹலோ விவர்ஸ், தொண்டர்கள் ரசிகர்கள் என அனைவராலையும் கேப்டன் என அன்போடு அழைக்கப்படுபவர் விஜயகாந்த். இவர் உடல்நலை குறைவு காரணமாக இன்று காலமாயிட்டாரு. கருப்பாக இருந்தாலும் எந்த துறையிலும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை பலருக்கும் ஊட்டியவர் இவர். இவர் அரசியல்லையும் தடம் பதித்தவர் என்று சொல்லலாம். திமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் விஜயகாந்த். ஆளுங்கட்சி கூட்டணி கட்சி என முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவையே எதிர்த்தவர் இவர். அவர் நினைத்திருந்தால் கூட்டணி கட்சியை எதிர்க்காமல் மக்களுக்கு குரல் கொடுக்காமல் அடுத்தடுத்த நிலைகளை அடைந்திருக்க முடியும். ஆனால் அவர் வந்ததே மக்களுக்கு சேவை செய்யதானே. அதனால் அவர் எந்தவித சமரசங்களுக்கும் இடம் தரவில்லை. இந்த நிலையில் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல ஆண்டுகளாக உடல்நிலையில பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் அவ்வப்போது வெளிநாடுகளில் சிகிச்சை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில் அவர் தற்போது மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரது உடல்நிலை சீராக இல்லை என மருத்துவமனை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவருக்கு என்னென்ன உடல் உபாதைகள் இருக்கின்றது என்பது குறித்து நெருங்கிய வட்டாரிகளிடம் கேட்டபோது அவர்கள் கூறிய ஒரு சில தாள்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜயகாந்துக்கு நீரிழிவு நோய், தைராய்டு, கல்லீரல் பிரச்சனை உள்ளிட்டவையெல்லாம் இருந்திருக்கிறது. மேலும் இந்த நீரிழிவு நோயால் கால் விரல்களுக்கு இரத்த ஓட்டம் பாயாமல் இருந்ததால் வலது கால் விரல்களில் சிலவற்றை மியாட் மருத்துவமனை கடந்த 2022ஆம் ஆண்டு அகற்றியது. அதனைத் தொடர்ந்து தைராய்டு பிரச்சனையால் அவரது பேச்சு பாதிக்கப்பட்டது. அதற்கு சிகிச்சை கொடுத்து வந்தார்கள் மருத்துவமனையில். அதன் பிறகு அவ்வப்போதே பரிசோதனைக்காக மியாட் மருத்துவமனைக்கு செல்வார். உடனே ஓரிரு நாட்களில் வீடு திரும்புவார். மேலும் சிறுநீரக பிரச்சனை இருந்தது. அது நாளடைவில் சரியானது. அவருக்கு முதுகுத்தண்டு வடத்திலும் பிரச்சனை இருக்கிறது. தைராய்டு சேர்ந்து இருக்கிறதுனால கழுத்தில் இணைந்திருக்கக்கூடிய தண்டு வடத்தின் நரம்பு பாதிக்கப்பட்டு அவருக்கு ஞாபக மறதி இருந்து வந்தது. அதுபோல் அரை மணி நேரம் கூட உட்கார முடியாமல் தவித்து வந்தார். இதனால் அவரை கடந்த சில மாதங்களாகவே நண்பர்களே உடன் நடித்தவர்களை பார்க்க அனுமதிக்கப்படவில்லை. இது ராதாரவி கூட குமுறுதலாகவே கேட்டிருப்பார். இதற்கு பிரேமலதாவும் விளக்கமளித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த 18ஆம் தேதி அவருக்கு காய்ச்சல், சளி, இருமல் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்காக அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருப்பதாக மருத்துவர்கள் கூறினர். தானாக சுவாசிக்க முடியவில்லை. தற்போதுள்ள மழை சீசனும் அவர் விரைந்து நலம் பெற தடையாக இருந்தது. ஐசியூவில் தான் இருந்தார். எனினும் மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளித்தனர். இந்த நிலையில் அவர் மீண்டும் வீடு திரும்பினார் என்பது சில நாட்களுக்கு முன்பு குறிப்பிட்ட தகவல்கள். திரும்ப அடுத்த சில நாட்களில் பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டார். அந்த வீடியோ கூட சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாச்சு. இந்த நிலையில் இப்போது கடந்த இரு தினங்களுக்கு முன்பு கேப்டன் மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு அவருக்கு சளி மாதிரி எடுக்கப்பட்ட பரிசோதனையானது மேற்கொள்ளப்பட்டது. அப்போதுதான் தெரிய வந்தது அவருக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதியானது.
இதையடுத்து அவருக்கு வெண்டிலேட்டர் சுவாசம் கொடுக்கப்பட்டது. எனினும் அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டது. அவர் நுரையீரல் அலர்ஜியால் தற்போது உயிரிழந்து விட்டார். இதையடுத்து அவர் சிகிச்சை பலனின்றி காலமானார் என்று மருத்துவமனை அறிவித்திருச்சு. இதையடுத்து அவரது வீட்டில் கட்சி அலுவலகத்தில் கட்சி கொடியானது அரைக்கம்பத்தில் பறக்க விடப்பட்டிருக்கு. மேலும் இதை கேட்ட தொண்டர்கள் அனைவருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா கேப்டன்னு சொன்னாவே நம்ம நினைவுக்கு ஞாபகம் வருவது அவருடைய அந்த செயல் திட்டங்கள் தான். இது வரைக்கும் அவர் நடித்த படங்களும் சரி, அவர் வாழ்ந்த வாழ்க்கையும் சரி, மக்களிடையே ஒரு நீங்காத ஒரு இடத்தை பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இப்பேற்பட்டவர் காலமானார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நிறைய பேர் தங்களுடைய வருத்தங்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் விஜயகாந்த் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை நாமளும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து பார்க்கும்போது நிறைய பேருக்கு இது அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் நடந்தது இதுதான் அப்படிங்கிற மாதிரி சமூக வலைத்தளங்களில் இந்த அறிக்கையானது வெளியாயிருக்கு. இதே போல் புதிய அப்டேட்டான நியூஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நிறைய விஜயகாந்த் பற்றிய தாள்களை இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஷேர் பண்ணுறேன். நன்றி.